ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா French Colony. French Colony நோக்கி போயின்னு இருக்கிறோம். French Colony எப்படி போனோம்?
இல்ல. எங்கடா எங்கடா ஏதோ டர்ன் பண்ணியா? French Colony போல
அதான் அதை தேடி தான் நானும் போயின்னு இருக்கிறோம்.
சுத்தி பாரு. நீ மறுபடியும் ஏன்டா பீச்சு கூட்டு வரீங்க?
அதான் பீச் பக்கத்துல தான். காலைல காலைல ஒரு பீச்சுக்கு வந்தோமே, அந்த பீச் அந்த தான் இருக்குது.
அதான் இது முன்ன பார்த்து போகும்.
எங்க அப்பா ரோடு தான் தெரியாதா?
வாங்கி விட்டுதாரு.
எங்க அப்பா சொல்லியாரு, நீ ரோட்ல மட்டும் போ, கார் எதாவது போடணும்.
Pondicherry கூட வந்திருக்க மாட்டாரா?
Pondicherry னா எங்க இருக்குதுன்னே தெரியாது. இந்த தெருல யாரும் வர மாட்டாங்க. நம்ம மட்டும் சுத்தி நின்னு நின்னு செவுத்தோரமா நின்று போட்டோ எடுத்துக்கினேன் போக வேண்டியதான்.
ஆமா, இதான் பிரெஞ்சு டவுன். அதான் அதுக்குதான் வந்தோம், அதுக்குதான் வந்தோம்.
அதான் பிரெஞ்சு டவுனு. பிரெஞ்சு டெக் பிரெஞ்சு காலனிதானே அது. இதே மாதிரி வீடுலாம் நல்லா நல்லா இருக்கும். வீட்டு வாசல்ல செவுத்தோரமா நின்று நின்று போட்டோ எடுக்கணும். நீ தான் நினைச்ச?
ஏதோ உள்ள
அதெல்லாம் இல்ல, அது பீச் ஓரமா போயிடல சொல்றல நீ.
ஸ்கூல்ல சுத்தி பாக்குறியா?
காலையில நடக்க வச்சீங்க, இங்கேயும் நடக்க வச்சுன்னு இருக்கிறீங்க. உன்னை எத்தனை கிலோமீட்டர் வர போனோம்னு தெரியல.
அடுத்த தெரு தான் French Colony.
French Colony தெரியுமா? இந்த ஏரியாவில் அதிகமாக யாரும் சுத்தவே மாட்டாங்க. ஏன்னா பிரெஞ்சுக்காரங்களுக்கு தனியாக இது ஒதுக்கப்பட்ட இடம்.
ம் டூரிஸ்ட் பிளேஸ் இது. போலீஸ் கூட கேட்க மாட்டான். வாடா, என்னடா பண்ற? அவன் தான் முடிச்சு அதுல போய் தான் பண்றான்.
ஆமா, நல்லா இல்லை எந்த பிளேஸும்.
அந்த மஞ்சள்
இவங்க காலத்தில் போட்டோ எடுக்கலன்னு சொல்லிட்டு இட்டுன்னு வந்தாங்க. அங்கே போட்டோ எடுத்து நல்லா இல்லை. அது ஈவினிங் டைம் வந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நம்மளாம் கூட்டு வரது இவன் தான். ஆனா வீடியோல இவன் நல்ல பையன் மாதிரியும்
ஏய் அப்படிலாம் இல்ல,
எங்கடா
நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
இப்படி வாடா, இப்படிதான்டா பீச்சு.
நானும் போட்டோ எடுக்கலாம் தான் பார்த்தேன். போட்டோ எடுக்கிற மாதிரி எந்த லொக்கேஷன் இல்லை. டென்ஷன் ஆகாத.
டென்ஷன் ஆகாதீங்க அண்ணே. Less tension more work, more work less tension.
ஏண்டா இதே பிரெஞ்சு கார்டன் சுத்தி பார்க்கலாம் பார்த்தா ரோடு சுத்தி காட்டு, இதே பிரெஞ்சு கார்டன்றீங்க, பிரெஞ்சு கார்டன்றீங்க.
இதுக்கப்புறம் இவனுக்கு கூட பார்த்தது என்ன?
இந்த இந்த செவத்து ஓரமா போட்டோ எடுக்க போற? போ போ, போட்டோ எடுத்து தரேன்.
வீடியோல சொல்றான்டா.
நில்றா போய். அந்த டிராகன் இருக்குது, டிராகன் முன்னாடி நில்லு.
அந்த வீடியோ போனாங்கடா.
என்ன டென்ஷன் ஆகுதா? ரத்தம்லாம் கொதிக்குதா? ரத்த கொதிப்பாகுதா?
சட்டக்கதிப்பு
நான் ஒண்ணு ஒரு இதே மாதிரி குரூப்ல ஒருத்தன் இருப்பான்.
நீ அதையும் போட்டு ஈரமாக்கி வச்சு நீ.
அவன் யாருக்கிட்டே போட்டோலாம் எடுக்க சொல்ல மாட்டான். அவனே செல்ஃபி எடுத்துக்கின்னு எங்க போனாலும் ஒரு செல்ஃபி எடுத்துப்பான். தலை மட்டும் தான் தெரியும்.
உங்களுக்கு எதுக்கு தெரியல?
எங்கடா முன்ன எத்தனை முன்ன எவ்வளவு தூரம் போகணும்?
செருப்பாலே அடிப்பேன் உன்னை. சரியா? இவரு கேமரால நல்லவனா காட்டுறதுக்கு நான் உங்களை இது பண்றேன்.
நீ அதே சொன்ன இருக்காதவா?
கூட்டும் போறதே எங்களை இவன் தான்.
இந்த இந்த பூச்செடி காண்டு இல்லை, அந்த பூச்செடி தத்து பத்தி ஆரஞ்சு கலர்ல நான் ரெண்டு பூ எடுத்து மேலே போட்டு சொல்ல சண்முனை. ஏறா இங்கே வந்து ஏறா, பின்னாடி தான் போய் எடுப்பான் அவன்.
டேய் பூலாம் பிக்காதுடா.
இப்படி கையில வச்சு இப்படி கொடுக்குற மாதிரி வச்சுக்கோ,
ஏன்
வாங்கி வச்சுக்கோ கையில. அவன் வச்சுன்னு இருக்கிறான்.
வாங்கி வச்சு
வச்சு French Colony இந்த கையில இந்த ஒரு இடத்துல தான் நல்லா இருக்கு இடம். சேர்லாம் போட்டிருக்காங்க. என்ன நீ தான் என்ன போட்டோ எடுக்கணும், நான் எடுக்க மாட்டேன், போய் எடு போ. உன்னே எத்தனை வாட்டி எத்தனை இருக்கேன், கால்லாம் வலிக்குது.
எடு ஏறா
என்ன எடுக்கிறியா? நல்லா இருக்கு இந்த இடம் தான். வெயில் வேற அடிக்குது.
சிடி
என்ன சைடு
போட்டோ
போட்டோலாம் இல்லை வீடியோ.
French Colony French Colony நீங்க எதுவுமே இல்லை, வெறும் ரோட்ட மாதிரி அது காது விடுறீங்க அவனுவா.
அதுக்குதான்
இவனா நான்
அதுக்குதான்ப்பா ஊர்ல ஊர்ல கைன்ல சுத்துறவங்க எங்க கூட்டிட்டு வந்தா புத்திய காட்டுறானுங்க பத்தியா?
ஆன்ல தான் படுறது, ஆப்பிள் இருக்கிறது. சண்முகம்னா நான் நினைச்சீங்கன்னா பிரெஞ்சு கால்லாம் வேற லெவல்ல ஏதோ இது மாதிரி நினைச்சீங்கன்னா லெஃப்ட் உள்ள போய் சுத்தி நிறைய சுத்த
பிரெஞ்சு காலனா என்ன தெரியுமா? ஃபாரினர் ஃபாரினர் தங்குற இடம் தான் French Colony.
தெரு ஓரமா எங்கன்னா நின்று எங்கன்னா தெரு ஓரமா போட்டோ எடுத்துன்னு போலாம்.
ஆஹ் ஃபாரினர்லாம் வந்து தங்குவாங்க பத்தியா?
வீடு எதுனா நல்லா இருந்துச்சுன்னா.
அதான் French Colony. இப்ப பாத்தியா இந்த வீட்டுல எவ்வளவு இங்கெல்லாம் எவ்வளவு வீடு டீசெண்டா இருக்கு பாரு, எவ்வளவு சைலண்டா இருக்கு. இதுவே நம்ம ஊரா தானா பண்ணிருப்பாங்க, கயமையா கயமையா கயமையா,
ஏ இந்த இடத்துல லோக்கல் ஆளுங்க அதிகமாக சுத்தக்கூடாதுடா, கேஸ் போட்டுருவாங்க.
புரியுதா? டூ இது வந்து டூரிஸ்ட் பிளேஸ், டூரிஸ்ட் ஆள் மட்டும் தான் இருக்கும்.
நைட்டு ஃபுல்லாக நடக்க விட்டீங்க, காலையில நடக்க விட்டீங்க, இப்போ வெயில் அடிக்குது, இப்போ மதியானம் இப்பயும் நடக்க விடுறீங்க.
உங்க டேடி ஒரு ஃபிளைட் வாங்கிட்டு வர சொல்லு.
ஏய் அந்த இது அந்த பச்சை கலர்ல இருக்கு பத்தியா, அந்த இது போட்டோ வேற ரெண்டு போட்டோ மட்டும் எடுத்துன்னு போகலாம்.
ஏ ஆமா ஆமா வா வா வா. Can
தோரமா நின்னு அந்த இது கொடி மாதிரி தொங்குது பத்தியா, அந்த இடத்துல என்ன போட்டோ எடுக்கலாம்.
என்ன காகால புரியுது?
சண்முகம் என்ன போட்டோ எடுக்கிறேன்னு சொல்லிடுறான், என்ன பண்றானே தெரியல, பார்க்கலாம்.
நல்ல கேமரா வந்து பாத்துறா, கார் வத்தோட பாக்குறான் அவன்.
சும்மா போட்டோ எடுக்கலாம் கூப்பிட்டான், பார்த்தா இவங்க எல்லாரும் மாத்துக்கலாம் நின்று போட்டோவே எடுத்துன்னு.
டேய் கொன்றுவான். யாரோ யாரோ ரெண்டு பேர் எடுக்கவே மாட்டாங்க.
ஏ நான் நான் தானே கூப்பிட்டேன், நான் எடுக்க மாட்டேன்னு சொல்லி. சூப்பரா இதா போட்டோகிராஃபர் நல்லா வேலை செஞ்சுக்கிறாரு இந்த வாட்டி தரமா.